ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அஸ்லாம் வலைக்கும் இன்னைக்கு வீடியோவில் ரொம்பவே முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து டுவெல்த் எக்ஸாம் ரிசல்ட்லாம் வந்திருக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸு மெடிக்கல் சைடு போகலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருப்பீங்க பேரமெடிக்கல் அண்ட் பிஎஸ் நர்சிங் ஜிஎன்எம் இந்த மாதிரி கோர்ஸ் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜு என்னென்ன இருக்குது கவுன்சிலிங்கில் போகலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமல் தான் இருக்கும் ஸோ அது சம்மந்தமான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் கவுன்சிலிங்கில் வரக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகளோடைய லிஸ்ட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் தமிழ்நாட்டில் டோட்டலாக ஒரு ஃபார்ட்டி ஒன் காலேஜஸ் வந்து கவுன்சிலிங்கில் வரப்போகுது அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் சென்னை ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் சென்னை கல்பாக் மெடிக்கல் காலேஜ் சென்னை தமிழ்நாடு கவர்மெண்ட் டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் சென்னை தமிழ்நாடு கவர்மெண்ட் மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஓமந்தூரர் எஸ்டேட்டு அதுக்கப்புறம் சென்னை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஓமந்தூரர் கவர்மெண்ட் எஸ்டேட்டு சென்னை கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ரீஹாபிலிட்டேஷன் மெடிசன் அண்ட் சென்னை அப்புறம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சைல்டு ஹெல்த் அண்ட் ஹாஸ்பிட்டல் ஃபார் சில்ட்ரன் சென்னை ஆர்ஐஓ அன் கவர்மெண்ட் ஆப்தோலாமி ஹாஸ்பிட்டல் சென்னை கிங் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ப்ரிவென்டிவ் மெடிசன் அண்ட் ரிசர்ச் சென்னை கஸ்தூரிபா காந்தி ஹாஸ்பிட்டல் ஃபார் உமன் அண்ட் சில்ட்ரன் சென்னை திருவண்ணாமலை மெடிக்கல் காலேஜ் திருவண்ணாமலை டிஸ்டிக் ஹெட் கோார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரம் கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் ஃபிசியோதெரபி ட்ரிச்சி கவர்மெண்ட் கேஏபிவி மெடிக்கல் காலேஜ் ட்ரிச்சி மதுரை மெடிக்கல் காலேஜ் மதுரை கவர்மெண்ட் தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜ் இன் தூத்துக்குடி அடுத்ததாக விழுப்புரம் மெடிக்கல் காலேஜ் இன் விழுப்புரம் அடுத்ததாக உதகமண்டலம் டிஸ்டிக் ஹெட் கோர்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் உதகமண்டலத்தில் ராமநாதபுரம் ஹெட் குவார்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் ராமநாதபுரம் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் ஹெட் கோர்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் திண்டுக்கல் திருப்பூர் டிஸ்ட்ரிக் ஹெட்குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் திருப்பூர் கூடலூர் டிஸ்ட்ரிக் ஹெட் கோட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் கூடலூர் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் நாகப்பட்டினம் செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ் இன் செங்கல்பட்டு சிவகங்கை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் சிவகங்கை ஐஆர்டி ஸ்கூல் ஆஃப் நர்சிங் பெருந்துரை விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் கோர்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் இன் விருதுநகர் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் தஞ்சாவூர் கவுர்மெண்ட் தேனி மெடிக்கல் காலேஜ் இன் தேனி திருவாரூர் கவர்மெண்டல் மெடிக்கல் காலேஜ் இன் திருவாரூர் தர்மபுரி மெடிக்கல் காலேஜ் தர்மபுரி புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜ் இன் புதுக்கோட்டை கரூர் மெடிக்கல் காலேஜ் இன் கரூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் அண்ட் இஎஸ்ஏ ஹாஸ்பிட்டல் இன் கோயம்புத்தூர் கவர்மெண்ட் மோகன் குமரமங்கலம் மெடிக்கல் காலேஜ் சேலம் கவர்மெண்ட் வெள்ளூர் மெடிக்கல் காலேஜ் இன் வெள்ளூர் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் கோயம்புத்தூர் கவர்மெண்ட் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ் இன் திருநெல்வேலி கவர்மெண்ட் கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜ் இன் கன்னியாகுமரி இஎஸ்ஐ பிஜிஏஎம்எஸ்ஆர் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் கேகே நகர் சென்னை இந்த நாற்பத்தி ஒரு அரசு மருத்துவக் கல்லூரிகள் தான் தமிழ்நாட்டில் கவுன்சிலிங்க்கு வரக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணிவிடுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பாய்